நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை, கிருஷ்ணகிரி, சென்னை. 255 அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள் 1,29,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரியும் உண்டு. உங்கள் அன்னை ஸ்டோர்ஸ் அண்ட் பர்னிச்சர், கூடுவாஞ்சேரி, கள்ளக்குறிச்சி மற்றும் திருவண்ணாமலை.
உலகத்தின் பொதுமறையாக வள்ளுவம் இருக்கிறது. உலகத் தமிழர்களின் பொது ஊடகமாக வள்ளுவம் ஊடகம் இருக்கிறது. தமிழையும் தமிழரையும் தமிழர் நிலத்தையும் நேசிக்கும் ஒவ்வொருவரும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு முத்தலீஃப் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேன்.
சார், இன்னைக்கு பேசு பொருளாக இருக்கிறது பிரவீன் சக்கரவர்த்தியோட அந்த பேட்டி. அந்த பேட்டியில வந்து விஜய் குறித்து
தாவேகா ஸ்போக்ஸ் பர்சன் பிரவீன் சக்கரவர்த்தின்னு சொல்லுங்கள்.
சார், Congress கட்சியினுடைய மூத்த ஒரு தலைவர் அப்படின்ற மாதிரி இப்போதைக்கு இருக்கு.
திடீர்னு முளைத்த தலைவர், மூத்தல்ல முளைத்த, திடீர்னு முளைத்த தலைவர், இதெல்லாம் சொல்லுங்கள்.
ம் ம்
அப்போ தான் ஜனங்களுக்கு தெரியும். நீங்கள் வாட்டில் பிரவீன் சக்கரவர்த்தி அதுன்னா சரி
அவரோட பேட்டியில வந்து விஜய்க்கு ஆதரவான கருத்துக்கள் நிறைய சொல்லியிருக்காரு.
ஏங்க சொல்லணும்? அவர் வந்து Congress தானேங்க, விஜய்க்கு அவருக்கு என்ன சம்மந்தம் இருக்குது?
ம்.
சரி சொல்லுங்கள்.
இல்லை சார், அவர் எடுத்த சர்வேல வந்து அதிமுகவை விட விஜய் வந்து அதிகமாக வாக்குகள் பெற்று வர்றாரு.
அவர் எப்படி கட்சிக்காரராக இருந்து விஜய் சர்வே 18% 23%ல் எதுக்கு பெருசு? 23 பெருசா 18 பெருசா?
23 தான் சார் பெருசு.
அப்புறம் எப்படி அதிமுக ஜாஸ்தியாக முடியும்?
இல்லை, அது 18 வந்தால் 23 கீழே போயிடும்ன்றார் சார்.
18 வந்தால் 23 கீழே போயிடும்.
ஆமாம்.
எப்படி இது? நான் படித்த ஸ்கூலில் அப்படி சொல்லி தரலையா? 18க்கு அப்புறம் 19, 20, 21, 22, 23 ஒன்றுமே இல்லாமல் இந்த கட்சியே வேலைக்கு ஆகாதுன்னு சொன்ன காலத்திலேயே 24 பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அதுவும் 22% வாங்கிச்சு அதிமுக. அதுக்கு பிறகு ஒன்றும் இல்லாத அதிமுகன்னு சொன்ன காலத்தில் இவர் அந்த பிரச்சார பயணம் ஆரம்பித்தோன்னா அதோடைய ரீச்சே வேறு மாதிரி போயிடுச்சு. அப்போ அந்த பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா அது சட்டசபைக்கு 2019 பார்லிமெண்ட்டில் அதிமுகவும் என்டிஏ சேர்த்து வாங்கினது 20.
ம்
ஆனால் 2021 39%. 10 வருஷம் ஆட்சி, 4 வருஷம் பிஜேபி கூட கூட்டணி, சிஏஏ, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, சாத்தான்குளம், ஆன்டி இன்கம்பன்சி எல்லாம் போயுமே 2019க்கும் 2021க்கு பார்த்தாலே ஏடிஎம்கே உடைய பர்சன்டேஜ் ஏறி வந்துடுச்சு. மொத்தம் 39% இவங்க வந்துட்டாங்க.
ம்
19% ஏறி இருந்தது. அதெல்லாம் கடந்து பல சோகங்களை கடந்து 10 தோல்வி பழனிசாமின்னு சொல்லி அதெல்லாம் மீறி இந்த கட்சியை தூக்கி நிறுத்தி ஓடுறவங்களாம் ஓடுன்னு சொல்லி கட்சி ஸ்ட்ராங்காக நின்று பாஜக இணைஞ்சா பிறகு அதனால் கிடைச்ச ஒரு பூஸ்ட்டு, இவருடைய 185 தொகுதிகள் பிரச்சாரம், இது எல்லாம் சேர்ந்து இன்றைக்கி டிடிவி உள்ளே வந்தது. இதெல்லாம் பார்க்கும் பொழுது இந்த கூட்டணியே மிக பலம் வாய்ந்த கூட்டணியாக இருக்கிற நிலமையில நம்ம ஆள் முட்டுசந்து பிரவீன் சக்கரவர்த்தி தெரியும்ல, ஒரு தேர்தலில் ஒரு மாநிலத்தில் என்ன பிரச்சனையோ அதை எடுத்து கொண்டு போகிறதுக்கு பேர் தான் ஸ்ட்ராட்டஜி.
ம். ம்.
கரெக்டாக?
ஆமா.
அப்போ பீகாரில் என்ன பிரச்சனை? பெண்கள் பிரச்சனை, மது ஒழிப்பு ஏற்கனவே இருக்குது. அப்போ பிஜேபி ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, அதே இருந்தாலும் கொஞ்சம் ஓரளவு சரி பண்ணிட்டாப்புல. ஃபஸ்ட் டைமு பீகார் எலெக்ஷனில் எந்த வித கலாட்டா இல்லாமல், பூத் கேப்சர் இல்லாமல், கலவரம் இல்லாமல் நடந்த எலெக்ஷன் அந்த எலெக்ஷன் தான்.
ம்.
அப்போ அதெல்லாம் மீறி நம்ம பண்ணோன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் அந்த மகளிர் சுய உதவி கூடுதலாக பண்ணுவோம், இந்த இதில் வந்து நாங்கள் வந்தால் வறுமையை ஒழிக்கிறது மாதிரி பண்ணுவோம், பெண்கள் முன்னேற்றம் பண்ணுவோம், பீகார்லேருந்து இளைஞர்கள் வெளிமாநில வேலைக்கு போகிறாங்க, அது இல்லாமல் தொழிலை நாங்கள் கொண்டு வருவோம், இந்த மாதிரி கோரிக்கை வச்சா ஜனங்க கொஞ்சம் கன்சிடர் பண்ணுவாங்க.
ஓகே.
வச்சாம்பாருங்க வச்சாம்பாரா ஆப்புன்னு இவர். அந்த மாதிரி ஓட் ஷோர் அப்படின்னு நம்ம இருக்கிற வாட்ஸ்அப் தலைவர் யார்? அகில இந்திய வாட்ஸ்அப் தலைவர், தமிழ்நாடு வாட்ஸ்அப் தலைவர் ரொம்ப பேர் இருக்கிறாங்க. அகில இந்திய வாட்ஸ்அப் தலைவர் நம்ம ராகுல் காந்தி. ஓட்ஷோர் ஓட்ஷோரா என்னது இந்த மாதிரி எஸ்ஐஆர் கொண்டு, ஆமாம் அதில் வாக்கு திருட்டுறாங்க. அப்படியா, நல்லா இருக்கே, நல்லா தான் இருக்குது, போடு ஓட்ஷோர் ஓட்ஷோர் ஓட்ஷோர்னு. அந்த ஆளுக்கே ஒத்துக்கல. 75 சீட் வச்சுருந்தான் அந்த ஆள். யார்? தேஜஸ்வி யாதவ்.
ம்.
அந்த ஆள் வந்து ஒரு நல்ல கோரிக்கை வச்சான், அரசு வேலை, குடும்பத்துக்கு ஒரு அரசு வேலைன்னா ஜனங்க ஏற்றுக்குவாங்க. நம்ம வீட்டில் ஒருத்தன் கவர்மெண்ட் எம்ப்ளாயி தான். ரெண்டாவது 3 லட்ச ரூபா தரேன் அப்படின்னு அவன்கிட்ட போயிட்டு புரண்டை இழுத்து ஓட்சோறுன்னு சொல்லி என்னென்னவோ பண்ணி பிரச்சாரத்துக்கு போகிறதில்ல, இவங்க பிரச்சாரத்துக்கு போகல. இதுக்கெல்லாம் பின்னணி யார்? இந்த பிரவீன் சக்கரவர்த்தி. எல்லாம் பண்ணி 75 சீட்டு இருந்த ஆளை 25 சீட்டை ஆக்கிட்டு 60 சீட்டு சண்டை போட்டு கேட்டு வாங்கி அதில் 11 சீட்டு எதிர்த்து நின்று 6 சீட்டு மட்டும் வாங்கிட்டு வரட்டா அப்படின்னு வந்துட்டாப்புல. இந்த எஸ்ஐஆரை பார்த்து இங்கே இருக்கிறவர் இவர் பயந்துட்டார். இவனுங்க பேச்சை கேட்டு வாக்கு திருட்டு உருட்டினோமே, ஐயோயோ அங்கேயே முட்டு சந்துனா தமிழ்நாடு பெரிய முட்டு சந்து ஆகிடும், விஜய் வேற வந்துக்கிறாப்புல, எப்பா ஏய் தூக்கி போடுறாத அப்படின்ட்டு தூக்கி போட்டு தமிழகம் தலை குனியாது. ஏன் குனியாது? குனியாதியா. தமிழகம் தலை வணங்காது. ஏன் வணங்காது? வணங்காதியா. தமிழகம் வெல்லும். எதுல? எதுலையாவது. அப்புறம் நீ என்னப்பா கொண்டு வந்துக்கிற? ஒன்றாக இணைவோம் ஒன்றாக வெல்வோம். நல்லா இருக்குதே. ஒன்றாக இணைவோம் ஒன்றாக. யார் எல்லாம் சேர்ந்தா? காங்கிரஸ் கூட இந்த காங்கிரஸ் சண்டை போட்டுனுக்குது, ஒன்றாக இணைவோம் ஒன்றாக வெல்வோன்றீங்க. அப்படிதான் போ, அந்த மாதிரி ஆயிட்டாங்க. இந்த மாதிரி பெருமைக்குரிய முட்டுசந்து நாயகன் திடீர்னு விஜயை பார்க்குறாரு. ராகுல் காந்தி.
ம்.
ராகுல் காந்தி எப்படி தெரியுமா? நல்லா இருந்துச்சு வச்சுக்கோங்க, காங்கிரஸ் ஜெயிக்கிற மாதிரி இருக்குதுன்னா மண்டைக்குள்ளே வண்டு பூந்துடும். அப்புறம் டம்மல் டிம்மல் ஆட்சி தோக்க அடிச்சுட்டு ஹஹா வட்டா அப்படின்னு அடுத்த ஸ்டேட்டுக்கு போயிடுவாங்க. மத்திய பிரதேசம் நல்லா இருந்தது, ஜெயிக்கிற மாதிரி இருந்தது. சின்ன சின்ன கட்சிகள்லாம் வந்தாங்க, அவங்களெல்லாம் சேர்த்துக்கிட்டா அடிச்சு தூக்கிடலாம்.
ம்.
ராஜஸ்தானும் அதே மாதிரி. நாங்கள் யார் ஜெயிக்கிற மாதிரி இருந்தால் ஜெயிக்க விட்ருவோமா அப்படின்னு அடிச்சு கிடிச்சி தள்ளி எல்லாம் தனித்தனியாக இல்லைண்ணா போங்கடான்னு சொல்லிட்டு பிஜேபி ஜெயிக்க வச்சிட்டாங்க ரெண்டுத்துலேயும். போதாத குறைக்கு கொஞ்சம் ஓட்டு கம்மியாகிற மாதிரி இருந்தது. நம்மால் இங்கே சனாதனம், டெங்கு மலேரியா போன்றது அப்படின்னு ஒன்று ஆகா கிடச்சதா தூக்கு. ஏய் யார் தெரியுமா அவரு? ஸ்டாலின் பையன் பாரு, இந்த மாதிரி பேசிக்கிறாரு, நம்ம இந்து தர்மத்தை பேசிக்கிறாரு. யார் கூட இருக்கிறாரு? காங்கிரஸ் கூட. இவங்க நம்ம இந்து தர்மத்தை என்ன அவள் தான் மொத்தமாக முடிச்சு விட்டாங்க. ஐயோ இல்லை இல்லை பொய் பொய் நம்பாதீங்கன்னா நம்பாதீங்க நம்பாதே, அது முடிஞ்சிச்சு. அதுக்கடுத்து ஹரியானா தேர்தலில் எம்பி சீட்டில் ஆம் ஆத்மி கூட சேர்ந்து 10-0 இருந்தது, 5-5ன்னு ஜெயித்தாங்க. 4% ஆம் ஆத்மி, 42 காங்கிரஸ், 46 அவங்க, 44 பிஜேபி. ஜெயித்தோடனே ஒரு நல்ல தலைவனாக தான் பண்ணுவான். எப்பா நல்லா ஜெயிச்சிட்டோம், 3 மாதம் சட்டசபை வருது, இதை அப்படியே இம்ப்ரூவ் பண்ணி நம்ம ஒன்றா நின்று ஆட்சியை பிடிச்சிடலான்னா இதானே செய்வான்.
ம்.
டமால் டிமில் ஓடு வெளியே. யார? ஆம் ஆத்மியை. தனியாக நின்று பிஜேபிக்கு ரொம்ப சந்தோஷமாக போயிடுச்சு. எப்பா டே இதாண்டா எதிர்பார்த்தேன்னு ஆட்சியை பிடிச்சிட்டாங்க ஹரியானாவில். பஞ்சாபில் கேப்டன் அர்மிந்தர் சிங்னு ஒருத்தர் இருந்தார் தெரியுமா?
ம்.
நல்லா பண்ணியிருந்தார். காங்கிரஸ் நல்லா ஆட்சியில் இருந்தது. அந்த ஆளை தூக்கி போட்டு இந்த சிக்ஸர் சித்து அவரை கொண்டு வந்து வச்சு, அது ஒரு அரமண்டல் இது போட்ட டமால் டிமில்னு பண்ணி அந்த ஆள் கோச்சிட்டு வெளியே போயிட்டான். அந்த ஆள் எப்படிப்பட்ட ஆள்னா, பஞ்சாபில் எப்படி ஜெயிச்சிருக்கணும் தெரியுமா காங்கிரஸ்? வேளாண் சட்டங்கள் வந்துச்சு இல்லை, கடுமையாக போராடினது யார்? பஞ்சாப் விவசாயிகள் தானே.
ஆமா.
அப்போ அதுக்கு பின்னாடி நின்னது காங்கிரஸ். அதை அப்படியே அறுவடை பண்ணலாம்ல.
ம்.
ஆனால் அங்கே பிஜேபி இது ஆம் ஆத்மி ஜெயிக்குது. என்ன காரணம்? நீ உன் தளபதியை வெளியே ஒருத்தர் துரத்தி விட்ட, அவர் போய் பிஜேபியில் சேர்ந்தார், ஒன்றும் இல்லாமல் பண்ணியாச்சு. வரட்டா முடிஞ்சிச்சு. அப்புறம் வேறு எங்கே இருக்குது? டெல்லி. டெல்லி வா. 2 பேரும் சேர்ந்தா பிஜேபி காலி. யார்? ஆம் ஆத்மியும் அவங்களும். ஆம் ஆத்மியை எதிரி, பிஜேபி அளவுக்கு எதிரி.
காங்கிரஸ்.
அவங்க தனியாக பொண்ணுன்னு ஒன்றும் இல்லாமல் போய் ஆம் ஆத்மி ஒன்றும் இல்லாமல் போய் பிஜேபி ஆட்சி. ரொம்ப நல்லதுடாப்பா. டெய்லி ராகுல் காந்தி படத்தை வாங்கி வச்சு கும்பிட்டுங்கிறாங்க எல்லா ஸ்டேட்டு சிஎம்மும். எப்போ வாழ வைத்த தெய்வமே, நல்லா பண்ணுறப்பா, நல்லா தான் பண்ணுற அப்படின்னு. இது முடிஞ்ச உடனே பீகாரை முடிச்சாச்சு. நிதிஷ்குமார் ரொம்ப சந்தோஷம். எப்பா ஒன்று தெய்வமே, நீ அப்பப்போ வந்துட்டு போ, படகுலேருந்து குதி, நீச்சல் அடி, ஏதாவது பண்ணு, ஒன்றை மாதிரி ஆள் தான் தேவை. அடுத்து இப்போது கேரளாவில் எப்படின்னு ஜெயிச்சிருவாங்க. நான் 10 வருஷம் கம்யூனிஸ்ட் கட்சி. தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாங்க. வரும்போதே முட்டு சந்து நாயகனை கூப்பிட்டு வந்துட்டாங்க. ஐயோ, அவர் வரதுக்கு முன்னாடி இவர் வந்துட்டார். வந்து இங்கே விஜயை தூக்கி பிடிச்சின்னு இப்போ இவருடைய அரிய கண்டுபிடிப்பு தான் 18%. 18 என்பது 23 விட பெரியது அப்படின்னு ஒரு கண்டுபிடிப்பு. அந்த நெறியாளர்கள் அறிவு வேணாமா? எப்போ பார்த்தாலும் கேள்வி கேட்டு தூங்கினா இருப்பீங்க. எப்படியா சொல்கிற? 18% வச்சுக்கிட்டு ஒரு ஸ்டேட்டில் ஆட்சி எப்படி பிடிக்க முடியும்? உனக்கு ஏதாவது இருக்கா? 45% அவங்க திமுக 39% வந்தவன் 75 சீட்டு ஜெயிக்கிறான். இதில் 18% வாங்குறேன்னா நீ என்ன செய்ய முடியும்? இன்னொரு மக்கள் நல கூட்டணி தானே மாறுவேன். இந்த இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நீ வந்துக்கிறியா? என்ன ராசா அவன் கணக்கு? எஸ்ஐஆர் நீ தமிழ்நாட்டில் எஸ்ஐஆர் என்ன ஆச்சு? எதுவுமே கேட்கல. இன்னொன்று, நீ யார் ராசா? காங்கிரஸுக்குள்ள நீ பேசணும், நீ என்ன தவெக ஸ்போக்ஸ் பர்சன் மாதிரி பண்ணுற? அதையும் கேட்கல. அப்போது இந்த மாதிரி நிலமையில இந்த பத்திரிகையாளர்கள் கேள்வி கேட்டு ஏதாவது சொன்னால் கேட்டு போயினே இருக்கிறது. எது சொன்னாலும் கேட்குறது, திருப்பி கேட்குறதே கிடையாது.
ஏன் விஜய் பேச மாட்டேங்கிறார்? முதல்வரை பேட்டி அளிக்க சொல்லுங்கள், எங்கள் தலைவரும் பேசுவார். முதல்வர் கான்க்ளேவில் எழுதி வச்சுட்டு வந்து படித்தார், உங்கள் தலைவர் வருவாரா? கேட்கணுமா வேணாமா? முதல்வர் தானே உதாரணமாக எடுத்துக்கிற.
ம்.
அந்த முதல்வர் பேட்டி கொடுக்கலனாலும் அந்த கான்க்ளேவில் என்டிடிவி கான்க்ளேவில் கலந்துக்கிட்டு அறிக்கையை அவர் பேச வேண்டிய ஸ்பீச்சை எழுதி கொண்டு வந்து வச்சு படிச்சுட்டு போனாரா இல்லையா?
ம். ம்.
நீ பண்ணீங்களா? ஏங்க உங்கள் தலைவர் பண்ணல? முதல்வரை உதாரணம் எடுத்துக்கிறீங்களா? அப்போ முதல்வர் இதை பண்ணார்ல, அப்போ அவர் அந்த மாதிரி பண்ணியிருக்க வேண்டியதானே? கேட்கலாம்ல? கேட்க மாட்டான். இப்போ லைவ் கட்ட மடைக்கு வயிறு சுற்று கிளம்பு, அவ்வளோதான். சரி, இன்றைக்கி போய் எங்கள் முதல்வர் பேட்டி கொடுத்துட்டாரு, செட்டப்போ செட்டப் இல்லையோ பேட்டியை கொடுத்துட்டாப்புல. அவர் அப்படியே போவாராம் முதல்வர். சார் சார் சார்னு கூப்பிடுவாங்களாம். என்ன அப்படின்னு வரான். சார் பேட்டி கொடுங்க சார். அக்கா எல்லாம் ரெடி, கேள்விலாம் ரெடியா? ரைட்டு வாங்க. ஆ என்ன சார், நீங்கள் பார்த்ததுலேயே மிக சிறந்த திரைப்படம் எது? இது பைசன். ஐயோ ஏம்பா இந்த மாதிரி கேள்விலாம் கேட்காதீங்கம்மா, நீங்கள் வேறு ஏற்கனவே தேர்தல் நேரத்தில் நம்மளை கேட்காதீங்க. அப்போ என்ன கேட்கணும்? உங்களுக்கு எதிரியாக யார் நினைக்கணும்? நான் யாரையும் எதிரியாக நினைக்கல. நல்லா இருக்குதா? ரைட்டு கிளம்பிட்டா அவ்வளோதான். பட்ஜெட் எப்படி சார்? மிக மோசமான பட்ஜெட், மக்களுக்கு நலமில்லாது. இதெல்லாம் ஈஸியாக சொல்லலாம்ல. டெம்ப்ளெட்டு, ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்டு. ஒரு 10 மணி வேணும் சொல்லுவாப்பில். அந்த குறி பார்ப்பாங்க. எல்லாத்தையும் கேட்டு கேட்டு தகவல் வாங்கி வச்சுட்டு டோக்கன் நம்பர் கொடுத்து அந்த டோக்கனுக்கு இந்த பிரச்சனைன்னு ஒருத்தன் நடுவில் போத்துருவான். 500 ரூவா கொடுத்தோன்னா மணிவண்ணன் வாங்கிக்குவாப்பில். என்ன விட்றா கம்னுறா நான் சொல்கிறேன்டான்ட்டு. நீ யார் இதுக்கும் போக மாட்டாய். உன்னை பொறுத்தவரை நீ மகத்தான மனிதன். அடுத்தவன் காசுக்கு நீ ஆசைப்பட மாட்டாய். உன் காசை தான் அடுத்தவன் ஆசைப்படுவான். வள்ளல் தன்மைக்கே பிறந்தவன் நீ. உன் காசை நீ கொடுத்து கொடுத்து உன்னை ஏமாத்தினவன் இருக்கிறான். நீ யாரையும் ஏமாற்றியதில்லை. நீ வந்து ஐயோ தலைவரை கரெக்டாக சொல்லிட்டீங்க வரட்டா அப்படின்னு போயிடுவாங்க. நான் எப்படிப்பா அதெல்லாம் சொன்னேன்? ஏய் இதெல்லாம் ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட்ரா, பொதுவாக சொல்ல வேண்டியதான். நீ பெரிய ஆளுன்னு சொன்னால் எவன் இல்லைன்னு சொன்னான்? நீ வல்லன்னு சொன்ன நாய் 5 பைசா பிச்சைக்காரன் கூட போகாது. நீ மாபெரும் வல்லன்னு சொன்னா சொல்லுவான், கரெக்டாக சொல்கிறீங்கன்னு. அந்த மாதிரி ஜென்ரல் கம்பார்ட்மெண்ட். அந்த மாதிரி இந்த வசம் இந்த பதில் தமிழக மக்களுக்கு எதிரான பட்ஜெட், தமிழகத்துக்கான நிதியே ஒதுக்கவில்லை, ரயில்வே திட்டங்கள் இல்லை, அது இல்லை, ஆ ரைட்டு வட்டா அப்படின்னு போயிட்டார். பேட்டி கொடுத்துட்டார்ல. இப்போ போய் கேட்க வேண்டியதுதானே அருண்ராஜா. அவர் பிஸியாக அங்கே ஒரு கார்பரேஷன் அதிகாரி கூட சண்டை போட்டுங்கிறார். கபர்தார் தொலைச்சிருவேன் சார், நீங்கள் ஐஆர்எஸ் அதிகாரி இல்லை சார், கட்சியுடைய நிர்வாகி, கேஸ் போட்டுருவாங்க சார், பார்த்துங்க சார். எவனும் சொல்லலை. அரசு அதிகாரியை நீங்கள் கேமரா முன்னாடி மிரட்டினீங்கன்னா ஆகும்? பணி செய்ய விடாமல் தடுத்தல், மிரட்டுதல், அவதூறு பேசுதல், இன்னும் என்னென்ன செக்ஷனுக்கு தான் போட்டுருவாங்க. இவருக்கு அது தெரில. இப்போ தானே வந்துக்கிறாப்புல, 4 கேஸ் வாங்கினா தெரியும்.
ஓகே சார், தனிச்சு நின்னாலும் தவெக 18% ஓட்டு எடுப்பாங்கன்றத பிரவீன் கிருஷ்ணன்.
தனிச்சு நின்னா தான் 18%.
அதான் தனியாகவே இருந்தாலும் அவங்களுக்கு 18% இருக்கும்.
ஆ ஆமாம்,
அதிமுக வந்து கூட்டணியோட 23 தான் இருக்கு அப்படின்றது இருக்கு.
கூட்டணியோடு இல்லைங்க, தனியாங்க.
ம்.
போன தடவை பார்க்கலையா நீங்கள்? நீங்கள் இந்த கேள்வி கேட்கலாமா? பார்லிமெண்ட் எலெக்ஷனில் அவங்களும் தாவேக்காவும் நின்னாங்க, இது தேமுதிகவும் சேர்ந்து 24% வாங்கினாங்க.
ம்.
இவங்க 21%, அவங்க 2%, 23%.
ம்.
அப்புறம் என்ன, கூட்டணியோடுனா 39%ன்றாங்க. அவங்க வந்து 18, இவங்க 23, 41%.
அவங்க 45, அந்த அளவு குறைஞ்சிது, 1% குறைஞ்சிது.
ம்.
நெருக்கி தான் இருக்காங்க. அப்புறம் என்ன இந்த கேள்வி அர்த்தமற்ற கேள்வி இல்லை.
ஓகே. ஓகே சார், 18% ஓட்டு அவருக்கு இருக்குன்னு சொல்கிறது வந்து விஜயை காட்டி காங்கிரஸ் அங்கே போக முயற்சிக்குதா, இல்லை திமுக கிட்ட அதிகமான சீட்டுகள் பெறதுக்கான ஒரு முயற்சியா இது?
இந்த வீட்டில் சோறு ஊட்டும் போது இந்த மாதிரிமா பக்கத்து வீட்டு ராபின்சன் எப்படி இருக்கிறார் பார், பயங்கரமாக இருக்கிறாரா, எப்படி இருக்கிறார் பார், சோறை கொடுத்துருவேன் பாரு, ராபின்சன் அங்கிள் கொடுத்துருவேன் அப்படின்னு ஒன்று சாப்பிட்டு சாப்பிட்டுன்னு குழந்தை சாப்பிட்ரும். அது மாதிரி இதை பாரு தவெக அங்கிள் வீட்டை விட்டே வெளியே வர மாட்டார், வந்தால் பயங்கரமாக இருக்கும், இந்த பாரு புஷியானது எப்படி இருக்கிறார் பார், ரவுண்டா கொடுத்துருவேன் சாப்பாடை அப்படின்ட்டு கூட்டணி போயிடுவோம். மிரட்டி மிரட்டி அங்கே சீட்டு ஜாஸ்தி வாங்க பார்க்குறாங்க. இதானே டைமு.
ஓகே.
முன்னாடி இப்போ பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறோம், பஸ் ஏறுறோம், ஊருக்கு போகிறோம்.
ம்.
எந்த ஊர் நீங்கள்?
திருவள்ளூர் சார்.
திருவள்ளூர். ரொம்ப தூரமாக இருந்தால் கூட தான் சொல்லலாம். சரி ரைட்டு, ட்ரெயின் நிற்கிறீங்க திருவள்ளூருக்கு, ஒரே ட்ரெயின் தான்ட்டா என்ன பண்ணுவீங்க? ஏற்கனவே தொங்கிட்டு வரான், என்ன பண்ணுவீங்க?
அதிலே ஏறி போக வேண்டியது சார்.
எப்படியா உள்ள நழிச்சு கிழிச்சு தொங்கி நிற்கின்னு போவீங்க. அடுத்தடுத்து ட்ரெயின் வருதுன்னா அந்த ட்ரெயின் கும்பலாக வந்தால் என்ன பண்ணுவீங்க? அடுத்த ட்ரெயின் ஏறுவீங்களா?
அடுத்த ட்ரெயின் போகலான்னு போகலாம்.
இப்போ காங்கிரஸுக்கு அடுத்த ட்ரெயின் கிடச்சிச்சா நான் ஏன்டா தொங்கிட்டு வரணும், அதான் அடுத்த ட்ரெயினுக்கு இதை ஏறிக்கிறேன்.
ஓகே.
ஏய் வாப்பா பார்த்து கொடுக்குறேன் வாப்பா, ஃபஸ்ட் கிளாஸில் ஏறிக்கப்பா வாப்பா. அந்த மாதிரி டிமாண்டு அவங்களுக்கு தெரியும். அங்கே போனால் பெரிய முட்டு சந்துக்குதுன்னு. மண் குதிரையை நம்பி ஆற்றில் இருக்கான்னு தெரியுமா? மண் குதிரை இருக்குதுல்ல, ஆற்றுல போட்டால் என்ன ஆகும்?
ம். உள்ளே போயிடும் சார்.
கரைஞ்சிரங்க.
ம்.
அது மேலே ஏறிட்டு ஆற்ற கடக்க முடியுமா? அதுதான்
ஓகே சார், கனிமொழி கிட்ட இன்னைக்கு வந்து சோடங்கர் வந்து இந்த டிமாண்ட் எல்லாம் எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காருன்றாங்க. கிட்டத்தட்ட 33 எம்எல்ஏக்களும் 3 அமைச்சரும் கேட்கறதா காங்கிரஸ் தரப்புல இருந்து சொல்றாங்க.
கேட்கும் போது எம்எல்ஏவாக கேட்டுறாங்களா? தொகுதியெலாம் கிடையாது.
33 தொகுதிகளும் 3 அமைச்சரும் வேணும்.
தொகுதியா? என்ன கரெக்டாக சொல்லுங்கள். 33 எம்எல்ஏன்னு நீயே ஜெயிச்சு எனக்கு குத்துருன்ற மாதிரி இருக்குது. ஏன்னா எப்போவுமே அவங்க வாழைப்பழத்தை உரிச்சி கொடுத்தா தான் சாப்பிடுவாங்க காங்கிரஸ்.
ம்.
அது நினச்சேன். எல்லாமே அவங்க தானே பண்ணி தரணும்.
ம்.
இவங்க வந்து நிற்க மட்டும் செய்வாங்க.
ஆமாம்,
அதனால் 33ன்றது 28 + 1. அப்புறம் என்ன சொன்னீங்க? ஆட்சியில் பங்கா?
அதான் சார், அமைச்சரவையில் 3 இலாக்காக்கள்.
ஏன் ஜெயிச்சா தானேங்க இதை பற்றிலாம் அவங்களே சொல்லியிருப்பாங்க. கனிமொழியை ஆட்சியே தொடர்றதே பெரிய பிரச்சனையாக ஓடுது. இதில் வேறு பங்கு வேறியா? முதல்ல நாங்கள் வர்றோமா பார்ப்போம், அப்புறம் உங்களுக்கு பார்த்துக்கலாம். அப்படி தான் போவோம்.
ஓகே சார், காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் இந்த பனிப்போர் வந்து தொடர்ந்துகிட்டே இருக்குது சார். முடிவுக்கு வருமா?
பனி போர் எரிமலை போர் ஆயிடுச்சு.
ஆயிடுச்சா சார்?
நேரடியாக முட்டிக்கிறாங்கல்ல, நீ ஒன்றும் எங்களுக்கு தர தேவையில்ல, நீ யார் அதுன்னு. இது பிரவீன் சக்கரவர்த்தி யார்? ராகுலுடைய ஆள் தானே.
ஆமாம்.
ராகுல் அனுமதிக்காமல் பேசுவாப்லையா? மாணிக் தாக்கூர் எல்லாம் இந்த பிரச்சனை எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்குது. இவங்க மொத்தமாக அமைக்க வச்சு ஏதாவது ஜெயிக்கணும்னு பார்க்குறாங்க. 174 சீட்டு நின்னாதான் மெஜாரிட்டிக்காவது ஏதாவது தேர்த்திக்க முடியும் அப்படின்னு இன்றைக்கி ஒரு மூத்த பத்திரிகையாளர் சொன்னார். அவர் சொன்னால் கரெக்டாக தான் இருக்கும்.
ம்.
அப்போ மீதி 64, 184 சொன்னார். 54 தான் வெளியில் கொடுக்கணுன்னார். 54 வெளியில் கொடுத்தா எங்கே இருக்குது இவங்களுக்கு? 8 சீட்டு 6 சீட்டு தான் இந்த இவங்களுக்கு, யாருக்கும் டபுள் டிஜிட் கிடையாதுன்றாங்க.
ம்.
அண்ணன் திருமா இடதுசாரிகள் என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. அதுக்கு ஏதாவது ஒரு விளக்கம் சொல்லிவிட்டு அப்படியே கண்டினியூ ஆனாலும் ஆவாங்க. ஆனால் நான் சொல்கிறேன், மார்க்சிஸ்ட் கட்சி தோழர்கள் ஒத்துக்குவாங்களா தெரில.
சார் சண்முகம் சொல்லியிருக்காரு சார், டபுள் டிஜிட்ல சார் வாங்குவாங்க
2 கட்சிக்கு சேர்த்து சொல்லியிருப்பார்.
சார்.
அதனால் கேளு, யார்கிட்ட கேட்குற, அண்ணன்ட்ட தானே கேட்குற, கேளுப்பா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. கொடுக்கறது 15ல் 8 போனால் எவ்வளோன்னுவாங்க. 15ல் 8 போனால் 7 சார், அதான் உனக்கு சார். 15ல் 8 போனால் 7 தானே கேட்டீங்க, என்ன சார் நீங்கள் இப்படி பண்ணுறீங்க, அநியாயம் பண்ணுறீங்க சார். அதெல்லாம் இல்லை, மற்றது பார்த்துக்கலாம். அதனால் நீங்கள் என்ன வாங்காத ஆளுங்களா நீங்கள் அப்படின்ற மாதிரி. அதனால் என்ன ஆகும்னா, அதே மாதிரி சிங்கிள் டிஜிட் போட்டு அமுக்கிற வேலை நடக்கும். பார்ப்போம். மானம் உள்ளவர்களாக இருந்தால் தான் பக்கத்தில் இன்னொரு ட்ரெயின் இருக்குதே, திருவள்ளூர் ஸ்பெஷல் ட்ரெயின், காலையில் தானே வருது, ஏறிக்கலாமே.
ம்.
அதனால் அவங்களுக்கு என்னென்னா, விட்டுட்டா அந்த ட்ரெயினில் ஏறிட்டாங்கன்னா நமக்கு சிக்கலாகிடும். அதனால் விடவும் கூடாது. நான் பல தடவை சொல்லிடுறேன், அந்த ஆட்டோ உதாரணம். ஆட்டோ பிடிச்சி இங்கேருந்து ஏப்பா டி நகர் வரியா, ரைட்டு, எவ்வளோப்பா கேட்குற, 200 ரூபா கொடுங்க. போயிட்டு வரதுக்கு இல்லைப்பா, போகிறதுக்கு மட்டும்.
ம்.
நானும் போயிட்டு வரதுக்கு இல்லைங்க, போகிறதுக்கு மட்டும் தான் சொன்னேன் அப்படின்னாப்புல. அதெல்லாம் முடியாது அப்படின்னா பின்னாடியே ஒருத்தர் வருவாப்புல. என்னப்பா அதில் இவர் மறுபடியும் கூப்பிடுவார். சரி சரி வாங்க வாங்க, 100 ரூபா சொன்னோமே அதான்னு பார்த்தா 180 ரூபா கொடுங்க. நம்பா நான் சொல்கிறேன்ல விடுப்பா அப்படின்னா, பட் இல்லை வாங்க வாங்க விடவே மாட்டார். அந்த மாதிரி dmk போக விட்டு வாங்க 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 பேசிக்கலாம், வாங்க பேசிக்கலாம் வாங்க இப்படியே. அதனால் அந்த வாட்ஸ்அப் தலைவர், அகில இந்திய வாட்ஸ்அப் தலைவர் ராகுல் காந்தியை கரெக்ட் பண்ணால் அவன்ட்டு தான் கனிமொழி அமைச்சது. இவர்கள் போனால் ராஜதந்திரம், அதிமுக டெல்லிக்கு போனால் அடிமைத்தனம், அந்த மாதிரி.
ஓகே சார், பாஜக தரப்புலேருந்து சொல்கிறாங்க அதிமுகவும் திமுகவும் காங்கிரஸும் சேர்ந்தாலுமே அது உடஞ்ச கண்ணாடி துண்டுகளை வந்து பசை வச்சு ஒட்டுற மாதிரி இருக்கும்.
ஆமாங்க, நீங்கள் சொன்னதான் அவங்க சொல்கிறாங்க.
ம்.
ஜெல் ஆகலை ஜொல்ல ஆகலைன்னீங்களா? என்னெல்லாம் சேர்ந்துட்டாங்க, ஆனால் கீழே ஜெல் ஆகலைன்னு. கீழே நல்லா ஜெல் ஆனோடனே இல்லை இல்லை தொண்டர்களே ஜெல் ஆகலை, தொண்டர்களே ஜெல் ஆனோடனே இல்லை இல்லை இவங்க வந்து இது இப்படிலாம் உருட்டிங்களா இல்லையா, பத்திரிகையாரங்களை விட்டு கேட்க விட்டீங்க எல்லாம். டிடிவி வந்துட்டார், ஆனாலும் அவங்களுக்குள்ள பிரச்சனை இருக்கும். அது பார்த்தா நாளை நம்ம இதை பாட்டு பாட்டுனுக்குறாங்க, அன்பு மலர்களேன்னு தம்பி அண்ணா அப்படின்னு அப்படி அவர் நேற்று பேசுகிறாரு. ஆட்சியில் பங்கு ஆட்சியில் பங்குன்னு வாயை விட்டாப்புல. உடனே எங்கே இருக்கிற நரேட்டிவ் டீம், ஏய் போய் கேளு கேளு ஏதாவது போட்டு பண்ணுன்னு. அந்த ஆளுகிட்ட நடக்கவே நடக்காது. பத்திரிகை துறையிலேயே எப்படி பால் போட்டாலும் அடிக்கக்கூடிய சில பேரில் அவர் ஒரு ஆள். நாம ஆட்சியில் நான் பங்குன்னு கேட்டேன். பாத்தியா பாத்தியா அம்மா கொடுத்துட்டாப்பா லீடு தலைவரே, ஆட்சியில் பங்கு நான் கேட்டது உண்மை தானே ஒத்துக்கிட்டாப்புல. சரி அப்படியே பேசினேங்கிறேன் இரு. அப்புறம் அது விருப்பம், நான் வந்து எங்கள் விருப்பத்தை தான் சொல்கிறோம். இது நாங்கள் அவங்கள கம்பல் பண்ணல, எதுவும் பண்ணல. அவங்க ஆட்சியில் வர்றாங்க, வந்தால் எங்கள் ஆளுங்களுக்கு இது கொடுக்குறது நம்ம விருப்பம், கொடுக்கறது கொடுக்காது அவங்களுடைய இது. இது வந்து நம்ம எல்லாம் நாங்கள் ஒரு தாய் மக்கள் ஆகிட்டோம். அந்த அடிப்படையில் ஒரு விருப்பத்தை வைக்கிறோம், அவ்வளோதான் அப்படின்னு தலைவரை பெருசாக பேசினாப்புல. அப்புறம் டம்முன்னு ஊசி பலூனில் ஊசி குத்துற மாதிரி குத்திட்டார் தலைவர். என்ன பண்ணுறது? அந்த ஆள் பார்த்தா தெரியும்ல, எப்போவுமே அப்படி தான் பண்ணுவார். நீங்கள் உஷாராக கேள்வி கேளுங்கடா, என்ன பால் போட்டாலும் சிக்ஸர் அடிக்கிறார் தலைவரை. சரி ஜெயக்குமார் பேசுகிறாரா, அங்கே போ, அங்கேயாவது போய் ஏதாவது பண்ணு, அவ்வளோதான். அதனால் இங்கே ஜெல் ஆயிடுச்சு. இங்கே 1000 கொள்கை மாறுபாடுகள் வந்தாலும், கத்தியே வச்சு குத்த வந்தாலும், கொள்கை என்று வந்து விட்டால் நாங்கள் ஒன்றாகி விடுவோம். யார் சொன்னது?
ஸ்டாலின் சொன்னார் சார்.
திருமாவளவன் ஒரு நாள் ஒன்று சொல்லுவார்ல, இன்னொரு நாள் இந்த வசனத்தை சொல்லுவார். இன்றைக்கி எல்லாருக்கும் ஆப்பு. அதனால் மண்டக்காய் ஒரே தகராறு ஜெல்லு. இதில் ஏன் உடைந்த கண்ணாடி துண்டுன்னா, உடைந்த கண்ணாடி துண்டு என்ன ஒட்டினாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா 5 உருவமாக தெரியும்.
ஓகே.
5 துண்டை எடுத்து கண்ணாடி பார்த்துட்டு கண்ணாடி உடஞ்சிச்சு, எல்லாம் 5ஐயும் ஒட்டிட்டீங்க. தலையை வாரினீங்கன்னா மூக்கு ஒரு இடத்துல இருக்கும், கண் ஒரு இடத்துல, 5 துண்டாக தெரியும். அந்த மாதிரி தான் இப்போ பேட்டா 41 கேட்குற, வா வா என்ன பேசுன, பேசுனியா, வா தலைவரை கொடுத்துருங்க, எப்படி ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்குறோம். சும்மா இவங்களை ஜெயிக்க ஜெயிக்க வச்சு அந்த தொகுதியை அவனுங்களுதுன்றானுங்க. காலையில் எழுப்பி பூ வச்சு பொட்டு வச்சு கூட்டு போய் பிரச்சாரம் பண்ணி மத்தியானம் சாப்பாடு போட்டு நம்ம ஆளுங்க கூட கூட்டு போய் தேர்தல் ஆஃபீஸ் போட்டு அங்கேயும் நம்மளே உட்காந்து எல்லா செலவையும் பார்த்துக்கின்னு ஜனங்கள்கிட்ட போய் திட்டு வாங்கி, அந்த ஆள் வரவே மாட்டேங்கிறான் அப்படின்னா வருவார்மா இனிமேல் அப்படின்னு அந்த திட்டியை வாங்கிக்கின்னு பூத்து ஏஜென்ட் இது போட்டு வேட்புமனு தாக்கல் கூட போய் அதிகாரியை மறைச்சி பார்த்து அடுத்த ஆட்சியை நாங்கள் தான் ஞாபகத்தில் வச்சுக்கோ போடும் சொல்லி வேட்புமனு தாக்கலை இது பண்ண வச்சு வேட்பாளரை ஆக்கி தேர்தல் நேரத்தில் சண்டை போட்டு பூத்து நம்மளே போட்டு இவங்களை ஓட்டம் வாங்கி ஜெயிக்க வச்சு விட்டா இவர் எம்எல்ஏ, Congress எம்எல்ஏ, Congress தொகுதி இது. வருஷம் பூரா கீழே இருந்து மேலே நாங்கள் உழைப்போம், தொகுதி இருக்கா நிற்க வைங்க, இந்த தடவை உருளிடுவோம் கரெக்டாக. எங்கே பீஸை காலைல போய் ஹெல்ப் பண்ணால் தானே வருவே நீ, பூத்து போட்டால் தானே நீ வந்து நிற்ப, ஈவினிங் பிரச்சாரத்துக்கு வண்டி கொண்டு வந்தால் தான் நீ வருவ, பார்த்துக்க சார் வரோம் சார், எப்போ போகிறீங்க சொல்லுங்கள் நாங்கள் வந்துடுறோம் அப்படின்னா நீ எங்கே போவ? எப்பா வழக்கமாக நீங்கள் தானேப்பா வண்டி கொண்டு வருவீங்க, என்னை ஏறி நிற்க சொல்லுவீங்க, கும்பல் கும்பலாக வருவீங்க, இப்போ என்னப்பா புதுசாக நடைமுறையாக மாற்றுறீங்க? பேச்சா பேசின பேச்சு யார் அது? முட்டு சந்து பிரவீன் சக்கரவர்த்தி. நான் பேச்சு பேசுனீங்க, Congress பேர் இயக்கம் நீங்கள பண்ணுங்க, வண்டிலாம் ரெடி பண்ணுங்க சார், நாங்கள் ஆளை கூப்பிட்டு வரோம் அப்படின்னு என்ன பண்ணுவீங்க?
ஓகே.
அந்த தான் இதை தான் அவங்க சொல்கிறாங்க, ஒட்டாது. அதனால் இன்னொன்று, Congress ஜெயிச்ச தொகுதி இருக்குல்ல, அதெல்லாம் ஓரம் கட்டிட்டு ஏடிஎம்கே பலுவாக இருக்கிற தொகுதி அதெல்லாம் ஒதுக்கி கொடுத்துருவாங்க. அப்போ 40 நிற்கிறேன்னா பீகாருக்கு அதை தான் 6 ஜெயிக்கலாம். என்ன போன தடவை 18, இந்த தடவை 6, அவ்வளோதான். போன தடவை 18 எப்படி கொடுத்தோம், இந்த தடவை 6 வர்ற மாதிரி கொடுத்துக்குறோம், பார்த்துக்கோ.
ஓகே சார், பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க. மற்றும் ஒரு காலம் சந்திப்போம். நன்றி சார்.
நன்றி.